அன்பிற்கினிய கடகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபாலா வேலூரின் வணக்கங்கள். உங்கள் கடகராசிக்கு வருகிற தமிழ் புத்தாண்டாம் விகாரி ஆண்டு எப்பேற்பட்ட நற்பலன்களை வழங்க காத்திருக்கிறது என்பதை தற்போது பார்ப்போம். அதற்கு முன்னாடி வருட கிரகங்கள் என்கின்ற ராகு, கேது, சனி, குரு இந்த இவர்கள் எந்தெந்த ராசி கட்டங்களில் இந்த வருடம் தங்குகிறார்கள் என்பதை சற்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில் குரு பகவான் விருச்சிக ராசியில் தங்கியிருக்கிறார். அவர் வருகிற கார்த்திகை மாதம் வரை அங்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆறாவது ராசிக்கு அவர் இடம்பெறுறார், தனு ராசிக்கு. அடுத்தபடியாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு, தனு ராசியில். அவர் தை மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய சப்தம ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு போகிறாரு. அடுத்தபடியாக ராகு உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்காரு. அயன சயன போக பாக்கிய ஸ்தானத்தில் 12ஆம் வீட்டில் ராகு இருக்காரு. அவர் இந்த வருஷம் முழுக்க விகாரி முழுக்க இருக்கார். அதே போல கேது பகவான் தனு ராசியில சனி பகவானோடு சேர்ந்து இந்த வருஷம் முழுக்க இருக்காரு. சனி தை மாதம் அவர் மூவ் ஆயிடுறாரு. ஆனாலும் கேது பகவான் மட்டும் அவர் அங்கேயே இருக்கிறாரு. ஸோ இந்த 4 கிரகங்கள் பிரைம் லெவல், பிரைம் பர்சன்ஸ்ன்னு அர்த்தம். ஏன்னா கோச்சார பலன்களில் அந்த வகையில் இவர்களுடைய பலன்கள் தான் இந்த வருடம் முகத்தை நம்ம டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும். இப்போது பொதுவாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பார்வை உங்கள் ராசி கட்டத்தின் மேலே படுவதால் உங்களுக்கு குருபலம் இருக்கிறது. ஒன்ஸு குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது குரு பகவான் உங்கள் ராசியை கார்த்திகை மாதம் வரைக்கும் பார்ப்பதால் உங்களுக்கு பெரும்பாலான மாதங்கள் குருவினுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது படுவதால் உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் நிறைய உண்டு என்றே கூற முடியும். மேலும் இந்த கார்த்திகை மாதம் வரைக்கும் கல்யாணம் ஆகாத பெண்கள் பையன்களுக்கு உடனடியாக கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. மேலும் தடைப்பட்ட பல பிரச்சனைகள் விஷயங்கள்லாம் இந்த குருபலம் இருக்கும்போது உடனுக்குடன் வேக வேகமாக நல்ல பலன்களாகவே கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக கார்த்திகை மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் ஆறாம் வீட்டில் போவது எப்படின்னா, உங்கள் ராசி கடகராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதி ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பெறுகிறார். அவர் ஒரு திரிகோணாதிபதி, ஒன்பதாம் அதிகம் வேற, அவர் யோகாதிபதி வேற. அந்த ஒன்பதாம் இடத்தை ஆறாம் இடத்தில் உட்கார்ந்தால என்னன்னா பாக்கியங்கள் வந்து கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு என கூற முடியும். சரி, சனி பகவானுடைய இயக்கங்களை பார்க்கும்போது உங்களுக்கு வருகிற தை மாதம் வரை, சித்திரை மாசத்திலிருந்து தை மாதம் வரைக்கும் இந்த சனி பகவான் அங்கேயே கேதுவோடு தங்கி இருக்கிறாரு. எங்க ஆறாம் வீட்டில் இருக்கார். இப்போ அசுப கிரகங்கள் உபஜயஸ்தானமான 3, 6, 10, 11ஆம் இடங்களில் தங்கும்போது அபரிமிதமான நன்மைகளை தருகிறார். அந்த வகையில் உங்களுக்கு கேது பகவானும் சனி பகவானும் போட்டி போட்டுக்கின்னு நன்மைகளை கொடுக்குறாங்க. அப்படி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் வரைக்கும் குருவும் போட்டு அபரிமிதமான நன்மைகளை கொடுக்குறாரு. இந்த கேதுவும் சனியும் வேற பயங்கரமான நன்மைகளை கொடுத்துட்டே இருக்காங்க. பத்தாயிரத்துக்கு வந்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வேற சந்தோஷங்களை வாரி வாரி கொடுத்துட்டே இருக்கார். ஸோ ஆக இந்த vikari வருஷமே பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க வந்து ஒரு பெரிய கொடுத்து வச்சவங்கன்னே சொல்ல முடியும் கண்டிப்பாக. ஆக இந்த கணக்கு பிரகாரம் பார்க்க போனால் கடகராசிக்காரங்களுக்கு வந்து 90%க்கு மேலே நற்பலன்களே உண்டுங்க. அந்த தை மாதத்துல சனி பகவான் வந்து தனு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிட்டு கண்டக சனியை உருவாக்குறாரு. அந்த கண்டக சனியை உருவாக்குறதுனால என்ன ஆகுதுன்னா, அப்போதான் தை மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இவருக்கு ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னடானா அதுவும் எந்த வகையிலனா பார்ட்னர்ஷிப்ல, மனைவி வகையில உங்களுக்கு வந்து ஒத்துழைப்புகள் வந்து குறையும், ஒரு அழுத்தம் கொடுப்பார்கள் அவர்கள்லாம். ஸோ அந்த விஷயத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்சஸ் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது வரைக்கும் நீங்க கேட்ட இடத்துல கடன் கிடைச்சிடும். கடன் நீங்க கேட்க கிட்ட கூட வந்து கடன் இருந்தால் வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. சந்தோஷங்கள் உங்களை தேடி தேடி வந்து பொத்து பொத்துன்னு விழும். ஸோ இவ்வளவு நல்ல பலன்கள்லாம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த vikari ஆண்டில் நடக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிகள் வந்து கடகராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னங்கள் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது உங்களுடைய லக்னத்திற்கு யோகாதிபதிகளுடைய தசையோ புத்தியோ நடந்தால் நான் சொன்ன நற்பலன்கள் இரட்டிப்பாக இருக்கும். மேலும் இது பொது பலன்கள் என்பதால் தசாபுத்தினுடைய பலன்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ப்ளஸ் மைனஸை கண்டிப்பாக கொடுத்துவிடும். அடுத்தபடியாக பொதுவாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் ஏதாவது செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், அடுத்தபடியாக சித்திரை மாதம், இந்த வைகாசி மாதம், இந்த மாதங்களில், அதாவது சித்திரை, வைகாசி, புரட்டாசி, மார்கழி, இந்த 4 மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது success, no doubt at all. இந்த விகாரி ஆண்டு உங்களுக்கு நிறைய நற்பலன்களை வாரி வழங்க வேண்டும் என வாழ்த்தி, இதுவரை அன்பர்களே, இதுவரை நமது AstroBalaVellore சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட நிகழ்வு பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.